அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் ILWF வந்து அவார்டு ஃபங்க்ஷன் நடத்தினாங்க சென்னையில். சிறப்பான முறையில் அருமையாக நடத்தினாங்க. அதனுடைய வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஃபங்க்ஷனில் சிறப்பான உரையாற்றிய நம்முடைய தலைவர்களுடைய உரையைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய அந்த ஐஎல்டபிள்யூ உடைய செயல்பாடுகள் வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அது என்ன மாதிரி செயல்பாடுகள் செஞ்சுருக்காங்க, அதனுடைய கருத்துக்களையும் நீங்கள் வந்து பகிருங்க. உங்களுடைய கமாண்டை வந்து நம்முடைய யூடியூப்பில் போடுங்க. தொடர்ந்து வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்க, பொதுமக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதனுடைய அந்த அமைப்பு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க சோசியல் ஒர்க்காக. அது அந் எந்தெந்த வருடம் என்னென்ன பண்ணியிருக்கான்றது நம்ம யூடியூப்லேயே போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த வருடம் பேசின முக்கிய தலைவர்களுடைய பேச்சை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
Integrated Law Welfare Foundation of India and All India Integrated Law Welfare Human Rights Wings என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை வந்து தகுதியுள்ள திறமையுள்ள நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் தனிப்பட்ட முறையில் தன்னால் இயன்ற பொருளுதவியை வைத்துக்கொண்டு மிக சிறப்பான முறையில் இந்த செயலை செய்து வரும் ஐயூடபிள்யூஎஃப் உடைய சகோதரர்கள் அனைவருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த சமூகத்தில் வந்து திறமைமிக்க இளைஞர்களை வந்து கண்டுபிடித்து ஆண்டுதோறும் வந்து ஊக்குவித்து அவர்களை கௌரவித்து அவர்களை அங்கீகரித்து வரும் என்று போன்ற செயல்களை வந்து வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இவர்களுக்கு நாங்கள் என்றும் துணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Integrated Law Welfare Foundation India and All India Integrated Law Welfare Human Rights Wings Indian Achievers Award. Siva sir எனக்கு ஒரு டூ இயர்ஸாக தான் தெரியும். இவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கார். Hats off to him. இந்த குழந்தைங்களுக்கு வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, மேம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம் மேம், நீங்களும் வாங்க. நான் சொன்னேன், சார் இதெல்லாம் இல்லை சார், நான் சும்மா வந்துட்டு போகிறேன், எனக்கு பேசலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். இல்லை மேம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த வாய்ப்பு தந்த and Integrated Law Welfare Foundation, All India Integrated Law Welfare Human Right Wings அவர்கள் அனைவருக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி.
Integrated லா வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது வழங்கும் விழாவில் பங்கு பெற்றதில் மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன். இந்த நாடுகளில் இந்தியா தேசத்திலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு இனம் வந்து தமிழினம். ஸோ அந்த ஒரு இனத்திலிருந்து இன்றைக்கு வழக்கறிஞர்கள் எல்லாம் இணைந்து, இளம் சகோதரர்கள் எல்லாம் இணைந்து ஒரு அழகான விருது வழங்கும் விழாவை, அது எப்படிப்பட்ட விழானா ஏழை எளிய குழந்தைகளுக்கு கல்வி, மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கெல்லாம் உதவி, இது மாதிரி நிறைய செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அதை ஒரு அமைப்பை உருவாக்கி ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கொரோனா காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கு நான்காம் ஆண்டு அந்த விழாவில் நம்மெல்லாம் பங்கு பெற்றுட்டு இருக்கிறோம். இந்த விழாவில் இந்த இளம் வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய லெவலில் வளரணும், இன்னும் நிறைய செய்யணும், அவருடைய அமைப்புகள் இன்னும் பெரிய லெவலில் வளரணும், நூறாண்டு நூறாண்டு வளர்ந்து இன்னும் நிறைய சேவை செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.
ஒருங்கிணைந்த சட்டநல அறக்கட்டளை இந்தியா மற்றும் அகில இந்திய ஒருங்கிணைந்த சட்டநல மனித உரிமை பிரிவு இணைந்து வழங்கும் I L W F இந்திய சாதனையாளர்கள் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனைத்து துறையிலும் மனித நேயம், சமூக சேவகர்கள் சேவகர்கள் மக்கள் சேவகர்களுக்கு வழங்கும் மற்றும் ஏழை எளிய இருநூறு குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவ நிதி வழங்குதல், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்விக்காக உதவுதல் போன்ற பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி மற்றவர்களின் வாழ்வில் கரம் உயர்த்தி அவர்களை உயர்ந்த நிலைக்கு வர இடம் பெயர்த்தி ஊக்குவித்து பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்களுக்கு பக்குவமாக பல விருதுகளை வழங்கும் மற்றும் என்னையும் கௌரவித்து சிறந்த கவிதையாளர் விருது வழங்கும் I F I L W F அருமை தோழர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு வழக்குரைஞர், முனைவர், எழுத்தாளர், பேச்சாளர், பேராசிரியர், கவிஞர், கல்வியாளர் பா போத்ராஜ் ஆகிய நான் அவர்களை வாழ்த்தி கவிதை தொகுப்பை வாசிக்கிறேன். இந்த விருதை என் வாழ்நாளில் சுவாசிக்கிறேன். இந்த விருது வழங்கிய நேயர்களை நேசிக்கிறேன். இந்த விருதை பார்த்து பார்த்து ரசிக்கிறேன். பசி போக்கும் விருதாக நினைத்து ருசிக்கிறேன். ஒருங்கிணைந்த சட்டநல அறக்கட்டளை பலரின் வாழ்வில் வெளிச்சம் ஏற்றிய நிறக்கட்டளை. இது என்றும் வலிமையாக திரு திகழும் உரக்கட்டளை. பலரின் திறமையை விருதால் அரங்கலி அலங்கரிக்கும் புறக்கட்டளை. என் மனதில் மாறாமல் என்றும் வாழும் ஓர்கட்டளை. என்றுமே வாழ்வில் ஏறுமுகம் கொண்ட ஏற்கட்டளை. மற்றவரின் திறமையை அங்கீகரிக்கும் சீர்கட்டளை. அனைவரும் போற்றும்படி பெயரெடுத்த பேர்கட்டளை. திறமையாளர்களை அங்கீகரித்து மீட்டெடுத்து மீட்டெடுத்த தேர்கட்டளை. சட்டநல அறக்கட்டளை பலரை மீட்ட மீட்டலை நீவிர் எப்பொழுதும் கடைப்பிடிக்கிறீர் உற்சாகப்படுத்தி ஊட்டலை.
ஒருங்கிணைந்த சட்டநல மனித உரிமை பிரிவு உங்கள் சமூக சேவைக்கு வாழ்வில் இல்லை சரிவு. நீங்கள் உதவிகளை செய்து படுத்துவீர்கள் விரிவு. மற்றவர்கள் மீது உங்களுக்கு உண்டு என்றுமே பரிவு. மற்றவர்களை ஒருங்கிணைப்பதில் உங்களுக்கு உண்டு சட்ட அறிவு. நீங்கள் எல்லோரிடமும் நடக்கும் விதமோ நெறிவு. திறமையாளர்களை தேடி பிடித்து விருது வழங்கும் தெரிவு. நீவிர் சேவை செய்வதில் துரிதமாக செயல்படும் துரிவு. உங்கள் உதவிக்கு வாழ்வில் இல்லை என்றுமே மறிவு. நீவிர் அனைவர் மீதும் கரிசனம் காட்டும் கரிவு. திக்கற்றவர்களை தேடி பிரித்து அரவணைக்கும் திரிவு. உங்கள் மீது விமர்சனங்களை வீசினாலும் தாங்கும் எரிவு. அனைவருக்கும் விருது வழங்கும் விழாவை ஒருங்கிணைப்பது ஒருங்கிணைப்பது உங்கள் பேரறிவு என்று உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். கவிஞர் பா போத்ரா. ஜெய் பீம், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.